அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் உலகம் எத்தனை நாட்களில் படைக்கப்பட்டது என்பதை பார்க்கலாம். அதற்கு முன்பு இந்த வீடியோவை இப்லீஸ் பார்க்க விடாமல் தடுப்பான். எனவே அவனை எதிர்த்து லைக் செய்துவிட்டு அல்லாஹ் அக்பர் என்று கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். அல்லாஹ் உலகை படைத்த ஆறு நாட்கள், ஆறு காலங்கள். ஒன்றாம் நாள், பூமியின் அடித்தளம், தரை, உருவாக்கம். சூரா ஹா மிமு சஜ்தா நாற்பத்தொன்று ஒன்பது. நீங்கள் கூறுங்கள், நீங்கள் பூமியை இரண்டு நாட்களில் படைத்தவரை மறுக்கிறீர்களா? அவர் அதற்குள் மலைகளை உருவாக்கினார். இதன் பொருள், முதல் இரண்டு நாட்களில் அல்லாஹ் பூமியின் அடித்தளத்தை, அதன் மலைகள், தரை, கடல் போன்ற அடிப்படை அமைப்புகளை உருவாக்கினார். இரண்டாம் நாள், பூமியில் வாழ்க்கைக்கான ஏற்பாடுகள். சூரா ஹா மிமு சஜ்தா நாற்பத்தொன்று பத்து. அவர் அதில் மேலாக ஆசீர்வாதம் அளித்து அதில் உணவுக்கான பொருட்களை நான்கு நாட்களில் மொத்தம் சேர்த்து சமமாக ஏற்படுத்தினார். இதன் பொருள், அல்லாஹ் மலைகள், நீர், காற்று, தாவரங்கள், உணவு, வளங்கள் அனைத்தையும் அமைத்தார். இதனால் மனிதன் வாழ இயலுமாறு பூமி தயாராகியது. மூன்றாம் நாள், வானம் மற்றும் பிரபஞ்சத்தின் வடிவம். சூரா ஹா மிமு சஜ்தா நாற்பத்தொன்று பதினொன்று. பின்னர் அவர் வானத்தை நோக்கிப் போனார். அது அப்போது புகையாக இருந்தது. அவர் அதற்கு பூமிக்கும், நீங்கள் இருவரும் விருப்பத்தோடு அல்லது விருப்பமின்றி வருங்கள் என்றார். அவை கூறின, நாங்கள் விருப்பத்தோடு வந்தோம். இதனால் புரிகிறது, ஆரம்பத்தில் வானம் புகை, கேஸ், கிளவுட், எனர்ஜி போன்ற நிலையிலிருந்தது. அல்லாஹ் அதை கட்டுப்படுத்தி ஒழுங்கு செய்தார். நான்காம் நாள், ஏழு வானங்கள் படைப்பு. சூரா ஹா மிமு சஜ்தா நாற்பத்தொன்று பன்னிரண்டு. அவர் அவற்றை இரண்டு நாட்களில் ஏழு வானங்களாக அமைத்தார். ஒவ்வொரு வானத்திலும் அதன் ஆணையை விதித்தார். இதன் பொருள், அல்லாஹ் வானங்களை ஏழு அடுக்குகளாக பிரித்து ஒழுங்கு செய்தார். அறிவியல் வார்த்தையில் பல அடுக்குகளாகிய பிரபஞ்ச அமைப்பு. ஐந்தாம் நாள், ஒளி, சூரியன், நிலா, நட்சத்திரங்கள். சூரா அலன்பியா பிற்பகல் ஒன்பது மணி முப்பத்தி மூன்று நிமிடம். அவர்தான் சூரியனை ஒளியாகவும் நிலாவை வெளிச்சமாகவும் ஆக்கினார். இந்த கட்டத்தில் அல்லாஹ் சூரியன், நிலா, நட்சத்திரங்கள், இரவும் பகலும் ஆகியவற்றை ஒழுங்குபடுத்தினார். ஆறாம் நாள், மனிதன், ஆதம், படைப்பு. சூரா சஜ்தா முப்பத்திரண்டு ஏழு ஒன்பது. அவர் அனைத்தையும் சிறப்பாக படைத்தவர். மனிதனை மண்ணிலிருந்து படைத்தார். பின்னர் அதிலிருந்து சந்ததியினரை விதையிலிருந்து உருவாக்கினார். பிறகு ஆதமில் தனது ஆவியை ஊதினார். இதுவே படைப்பின் இறுதி கட்டம், மனிதனின் உருவாக்கம், பூமியில் அவனுக்கான அதிகாரம்.
மொத்தத்தில் நாள் படைப்பின் நிகழ்வு. ஒன்று இரண்டு பூமியின் அடித்தளம், மலைகள். மூன்று நான்கு தாவரங்கள், உணவு, நீர், வளங்கள். ஐந்து ஆறு வானம், சூரியன், நிலா, நட்சத்திரங்கள், மனிதன். குறிப்பு: இவை ஆறு நாட்கள் என்று சொல்வது மனிதனின் இருபத்தி நான்கு மணி நேர நாளாக அல்ல. அல்லாஹ்வின் கணக்கில் மிக நீண்ட காலங்கள் ஆயிரம் அல்லது கோடி ஆண்டுகளாக இருக்கலாம். சூரா அல் ஹஜ் பிற்பகல் பத்து மணி நாற்பத்தேழு நிமிடம். சுருக்கமாக, அல்லாஹ் வானங்களையும் பூமியையும் ஆறு காலங்களில் படைத்தார். அனைத்தையும் ஒழுங்காகவும் ஞானத்தோடும் படைத்தார். மனிதனை பூமியில் பிரதிநிதியாக வைத்தார். இதுவே குரான் கூறும் படைப்பின் அதிசய ஒழுங்கு.